கிரிக்கெட் வரலாற்றில் ஒன் டே மேட்சஸ் ஆரம்பிச்சு முப்பத்தொம்போது வருஷம் வரைக்கும் யாரும் டபுள் செஞ்சுரி அடிச்சது இல்லை. நீங்கெல்லாம் சின்ன வயசுல கிரிக்கெட் பார்த்தப்ப இருநூத்தி ஐம்பது ரன் அடிச்சிட்டாலே எல்லாரும் எதுல வந்து ஏன்னு கத்துவாங்க. டூ ஃபிஃப்டி ரன்ஸ் அடிச்சாச்சு. இப்பெல்லாம் ஒன் டே மேட்ச்ல முன்னூத்தி ஐம்பது ரன் சாதாரணம். இந்த நெருப்பு கோழி தெரியுமா? நெருப்பு கோழி அது முட்டை முட்டை போட பாத்திரியா? இந்த உலகத்துல பெருசுன்னு ஒண்ணும் கிடையாது, சின்னதுன்னு ஒண்ணு கிடையாது. விராட் கோலிக்கு அவனுக்கு சம்பந்தம் இல்ல, ஒரு மாபெரும் வீரன். சம்பந்தம் இல்லாத விராட் கோலியவே இந்த தரித்திரம் முடிச்ச பேச்சு காலி பண்ணிருமுனா கூடவே உட்காந்துருக்கிய செவ்வாழ. உங்கள் வாழ்க்கையில் தவறான செய்திகளை தொடர்ச்சியாக உங்களிடம் சொல்லிக் கொண்டிருப்பவர்களை உங்களோடு பக்கத்தில் வைத்துக் கொள்ளாதீர்கள்.
கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்.
கிரிக்கெட் வரலாற்றில் ஒன் டே மேட்சஸ் ஆரம்பித்து முப்பத்தொம்போது வருஷம் வரைக்கும் யாரும் டபுள் செஞ்சுரி அடிச்சதில்லை தெரியுமா? ஒன் டே ஃபார்மெட்னு சொல்லுவாங்கல்ல, ஐம்பது ஓவர்கள் விளையா, முதல்ல அறுபது ஓவர் விளையாட்டு, அதுக்கப்புறம் ஐம்பது ஓவர் விளையாட்டு. அதில் கிரிக்கெட் ஆரம்பித்து முப்பத்தொம்போது ஆண்டுகள் அந்த ஒன் டே ஃபார்மெட் ஆரம்பிச்சாச்சு. முப்பத்தொம்போது ஆண்டுகள் நினைக்கிறேன், கிட்டத்தட்ட எனக்கு கரெக்டாக நம்பர் தெரியல. யாருமே டபுள் செஞ்சுரி அடித்ததே கிடையாது. நூற்றி பத்து, நூற்றி இருபது, நூற்றி ஐம்பதுலாம் அடிச்சிருக்காங்க. கபில் தேவ் வந்து ஜிம்பாப்வேக்கு எதிராக நூற்றி எழுபத்தஞ்சு ரன் அடித்தார். அதுக்கப்புறம் விவியன் ரிச்சர்ட்ஸு ஒரு நூற்றி எண்பத்தி மூணு அடித்தார். அதுக்கப்புறம் ஒரு பாகிஸ்தான் வீரர் நூற்றி தொண்ணூறுக்கு மேலே அடித்தார். முப்பத்தி ஒம்பது ஆண்டு கால கிரிக்கெட் வரலாற்றில் யாருமே டபுள் செஞ்சுரி அடித்ததில்லை. ஆனால் முப்பத்தொம்போது வருஷம் கழிச்சு மொத முறையாக சச்சின் டெண்டுல்கர்னு ஒருத்தன் இரநூறு ரன் அடித்தான். அந்த கிரிக்கெட் மேட்ச் நல்லா ஞாபகம் இருக்கு. Will the magic happen அப்படின்னு இந்த கமெண்டேட்டர் சொல்லுவார். Will that magic happen, நடக்க போதான் நடந்துச்சு. ஆச்சரியம் என்னன்னா, முப்பத்தொம்போது ஆண்டு காலமாக ஒருத்தன் கூட அடிக்கல. முப்பத்தொம்போது வருஷம் கழிச்சு ஒருத்தன் அடிச்சால, அடுத்த வருஷமே சேவாக் அடிச்சான், அடுத்த வருஷமே ரோஹித் சர்மா அடிச்சான், அடுத்தடுத்து ரோஹித் சர்மா ரெண்டு மூணு அடிச்சு விட்டான். இப்போ உலகத்தில் டபுள் செஞ்சுரி அடிச்சவன் வருஷத்துக்கு ரெண்டு பேர் அடிக்கிறான். ஏன்? முன்னாலே அதே மாதிரி கிரிக்கெட் பிளேயர் இருந்தான்ல, பிராட்மேன்லேருந்து அவ்வளோ பெரிய கிரிக்கெட் பிளேயர்ஸ்லாம் இருந்தாங்கல்ல, ஏன் அவன்லாம் அடிக்கலை? டபுள் செஞ்சுரி ஒன்று அடிக்க முடியும்னு எவனும் நம்பலை. ஒருத்தன் அடித்த உன்னையும் நம்பிக்கை வந்தவனையும் பூரா பேர் அடிச்சு விட்டான். அவ்வளோதான். நம்பிக்கை தான் ஜெயிக்க வைக்கும், பலம் ஜெயிக்க வைக்காது. முப்பத்தொன்பது வருஷம் அடிக்கல, அடுத்த வருஷமே அடிக்கிறான். அவன் அடிச்ச ரெக்கார்டு அவனே அடிக்கிறான். போற போக்கில் முந்நூறு ரன் அடிப்பாங்க போல் இருக்கும். ஆ இவன் இவனுங்க இந்த டீம் வந்து இரநூத்தி எண்பத்தி மூணு ரன் என்னமோ அடிக்கிறாங்க. அதை சேஸ் பண்ணவும் ட்ரை பண்ணுறாங்க. போகிற போக்கில் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒரு மேட்ச்லாம் ஐநூறு ரன்லாம் அடிப்பாங்க போல் இருக்கு. யார் நம்புனா? நீங்கள்லாம் சின்ன வயசில் கிரிக்கெட் பார்த்தப்ப இரநூத்தி ஐம்பது ரன் அடிச்சிட்டாலே எல்லாரும் எதில் வந்து ஏன்னு கத்துவாங்க. டூ ஃபிஃப்டி ரன்ஸ் அடிச்சாச்சு. இப்போலாம் ஒன் டே மேட்ச்சில் முந்நூற்றம்பது ரன் சாதாரணம். Belief system decides. அப்போ நம்முடைய கட்டுகள் அறுக்காமல் இருக்கிறதுக்கு இந்த உலகம் போட்டிருக்க கட்டு வேறு, உள்ள நம்ம போட்டிருக்க கட்டு தான் பெரிய கட்டு. என்னால் இது முடியாதுங்கிற கட்டு, என்னால் இதை செய்ய முடியாதுங்கிற கட்டு, என்னை நான் லிமிட் பண்ணிக்கிற கட்டு, நமக்கெல்லாம் இது சாத்தியப்படாது நம்ம போட்டு வச்சிருக்க கட்டு, நான் அதிர்ஷ்ட கட்டை நான் வச்சிருக்கிற க கட்டு. யார் அதிர்ஷ்டக்காரன், யார் அதிர்ஷ்டம் இல்லாதவன் யாருக்கு தெரியும்? How do you know that?
நீங்கள் உங்களை அதிர்ஷ்டம் அடிக்கணும்னு நினச்சிங்கன்னா அதிர்ஷ்டத்தை நோக்கி நீங்கள் ஒரு படி முன்னால் வரணும். அப்போ தான் அதிர்ஷ்டம் ஒரு படி முன்னால் வரும். நகராமல் இருந்தீங்கன்னா உங்களை நோக்கி எதுவுமே நகராது. நகருங்க. நகருகிற போது தான் முதல்ல கட்டு எதுன்னே தெரியும். அப்புறம் நீங்கள் காலில் இதெல்லாம் கட்டுன்னு நினச்சிக்கிட்டு இருக்கலாம், கட்டு இல்லை. நாமளாம் நினச்சிட்டு இருக்கோம்ல இதெல்லாம் தடைன்னு, கிட்ட போய் பார்த்தா தான் அதெல்லாம் தடை இல்லைன்னே தெரியும். நகராமல் எப்படி நடக்கும்? இந்த பூட்டு ராஜா கதை ஒன்று கேள்விப்பட்டிருக்கீங்களா? இன்னைக்கு கொஞ்சம் வீராவேசமாலாம் என்னால் பேச முடியல, தொண்டை போச்சா, அதனால் கொஞ்சம் கதையாக சொல்லி கொண்டு போகிறேன், பரவாயில்ல? ஓகே, அது சரி. நமக்கு என்ன, எல்லாம் உட்காந்து சௌரியமாக கேட்டுக்கிட்டு தானே இருக்கோம். இவர் ஒரு படத்தில் சொல்லுவார் இல்லைன்னா, இந்த நெருப்புக்குழி தெரியுமா? நெருப்புக்குழி அது முட்டை முட்டை போட பார்த்துருக்கியா? இந்த பூட்டு கதை ஒன்று இருக்குது. We never approach. நம்ம அன்அப்ரோச்சபிளாக இருக்கிறது கூட ஒரு கட்டு தான். சில கடையெல்லாம் பார்க்குறப்ப இந்த கடைக்குள்ளெல்லாம் விலை கூட தான் இருக்கும் அப்படின்னு நம்ம நினைப்போம், உள்ளே போக மாட்டோம். நம்ம இதுக்கு நம்ம எப்படி இந்த கடைக்குள்ளே போகிறது அப்படிலாம் நான் நிறைய கடை பார்த்துருக்கேன். அப்புறம் சில கடைக்கெல்லாம் போய் பார்த்தா தான் தெரியுது, நம்ம வழக்கமாக போகிற கடையை விட அந்த கடை விலை கம்மி தான். அங்கே போனோன்னே என்ன வாங்க டீ குடிக்கிறியாங்கிறான் ஒருத்தன். ஏடா இவ்வளோ சிவப்பாக இருக்கான், இங்கிலீஷில் பேசுவான்னு நினச்சோம், இவன் என்னடா சாதாரணமாக பேசுகிறான். எல்லா இடமும் சாதாரணம் தான். அன்அப்ரோச்சபிளே ஒரு கட்டு தான். இது இங்கெல்லாம் நம்ம போக முடியாது, இவங்கள்ட்டெல்லாம் பேச முடியாது, இவரை அணுக முடியாது, இவரை பார்க்க முடியாது, இவரை செய்ய முடியாது. எல்லாரும் சாதாரண மனுஷன்தான். நான் வந்து ஒரு பெரிய சினிமா நட்சத்திரம் ஒருத்தர், அவரை சந்திக்க போயிருந்தேன். அவர் என்னை வர சொல்லியிருந்தார் ஒரு விஷயம் பேசுறதுக்காக. அவரை பார்க்க வீட்டுக்கு போயிருந்தப்ப ஒரு முக்கியமான செய்தி தொலைக்காட்சியில் வருது. நான் அவரும் அந்த ஹாலில் உட்காந்து பேசிகிட்டு இருக்கோம். ஒரு முக்கியமான செய்தி ஏதோ தொலைக்காட்சியில் வருது. வேகமாக ஓடி வந்தவருடைய உதவியாளர் என்ன பண்ணார், அவர்கிட்ட ரிமோட்டை கொடுத்து இது மாதிரி சார் இது மாதிரி ஒரு நியூஸ் வருது அப்படின்னு அவர்கிட்ட கொடுத்தா அவர் போடுறார். போட்டால் அந்த ரிமோட்டு ஒர்க் பண்ணலை. ரிமோட்லாம் ஒர்க் பண்ணலைன்னா நம்ம என்ன நினைப்போம், நம்ம என்ன பண்ணுவோம், நம்ம தெரிஞ்ச ஒரே வைத்தியம், ரெண்டு தட்டு தட்டுவோம். நம்ம தானே இதை செய்வோம். நான் அவ்வளோ பெரிய நடிகர் உட்காந்துருக்கா, பிரமிச்சு போய் உட்காந்துருக்கேன். அவர்கிட்ட ரிமோட்டை கொண்டு போட்டு பார்த்தாரு, போல வரல. என்ன பண்ணார், டப்பு டப்புன்றது கையில் தட்டினார். தட்டிட்டு போட்டார். நான் வந்து என்ன சார் ரிமோட் ஒர்க் பண்ணலாம் நீங்கள் தட்டுறீங்க, அப்புறம் யார் தட்டினாலும் ரிமோட்டு இதான் தம்பி ரூலு, இதான் ரூலு. நாம நினச்சிக்கிறோம் அவ்வளோ அவ்வளோ பெரிய நட்சத்திரம் ஸ்கேன் அப்படின்னு போட்ட உடனே டிவி ஓடும், அப்படிலாம் எரியாது. யாருனாலும் ஒரே ரூல்ஸ் தான். ஓடாத டிவியை ஓட வைக்கணும்னா ரிமோட்டை இரண்டு முறை தட்ட வேண்டும். நீங்கள் எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் சரிதான். When the formulas are simple, why you thinking about people? எல்லாரும் அதே தான். நீங்கள் நினச்சி பிரமிச்சு போகிற எல்லாரும் அதே தான். சாதாரணம் தான். Simple as approach them, go and meet them. நான் கேகே நகரில் ஒரு கடையில் ரெகுலராக டீ குடிப்பேன். அங்கே ஒரு பையன், அவன் ஒரு நாள் ஒரு பையன் வண்டியில் வந்து நிறுத்திட்டு தட்டாப்டான்னு வண்டியெல்லாம் போட்டு, அண்ணே என்ன ரோட்டில் டீ குடிக்கிறேன் அப்படின்னா, எப்போதும் நான் இங்கே தான் டீ குடிப்பேன் அப்படின்னா, என்னது எப்போது இங்கே தான் நீங்கள் டீ குடிப்பீங்களா? ஐயோ நீங்கள் இங்கே டீ குடிப்பீங்களா? டே நான் பதினஞ்சு வருஷமாக டீ குடிக்கிற கடை. அந்த கடை ஓனர் என்னை திட்டுவார், நீங்கள் வந்து தொலையாரா, நீ வந்தால் வியாபாரமே நடக்க மாட்டேங்குது.
நான் ரொம்ப சின்ன வயசுலேருந்து அங்கே டீ குடிக்கிறேன். எனக்கு அந்த கடையில் டீ குடிச்சிட்டு ஆஃபீஸ் போனால் ஒரு திருப்தி. அவர் வந்து, நீ வராதடா, பெரிய கார் எடுத்துகிட்டு வந்து வாசலில் நிறுத்தி விட்டு டீ குடிக்க வர, கடையை மறித்து நிற்காத, உனக்கு ஒரு டீ கொடுக்கறதுக்கு பத்து டீ வித்துருவேன். அவர் பிரச்சனை அவருக்கு. இவனை பொறுத்த வரைக்கும் இவர் ரோட்டில் நின்று டீ குடிக்கிறாரா, ஏன் டீ குடிக்கக்கூடாதா? ஒரு ராஜா ஒரு அனௌன்ஸ்மெண்ட் விடுறார். அந்த அனௌன்ஸ்மெண்ட் என்னென்னா, கஜானா வந்து பூட்டிவிட்டோம், கஜானா பூட்டிவிட்டோம், சாவி தொலைஞ்சு போச்சு, உள்ள பொண்ணும் பொருளும் பணமும் கொட்டி கிடக்கு, திறக்க முடியலை. எவன் திறக்கிறானோ அவனுக்கு பாதியை கொடுத்துட்றேன், லைஃப் டைம் செட்டில்மெண்ட்ரா அப்படின்றார். அவர் ஒரே ஒரு கண்டிஷன் போடுறார். என்ன கண்டிஷன் அப்படின்னா, பூட்டை தொடக்கூடாது, பூட்டை தொடக்கூடாது, மற்றபடி உங்கள் வித்தை என்ன வேணாலும் காட்டிக்கலாம், காட்டி நீங்கள் கதவை திறக்கணும். எவன் கதவை திறக்கிறானோ அவனுக்கு ஃபுல் டைம் செட்டில்மெண்ட்டு, பாதியை தந்துடுறேன் அப்படிங்கிறார். பூரா பேர் வந்துட்டான். கணித விற்பனர்கள், வேத விற்பனர்கள், அறிவியல் ஞானம் தெரிந்தவர்கள், சூத்திரம் சொல்லுகிறவர்கள், ஃபார்முலாஸ் தெரிஞ்சவங்க, இது மாதிரி மேஜிக் பண்ணுறவங்களாம் வந்துட்டாங்க. வந்துட்டு அங்கே இருக்குது கதவு, எந்த எல்லாம் என்னென்னமோ பண்ணுறாங்க. ஒருத்தர் சூத்திரம் சொல்கிறார், ஒருத்தர் ஏதோ ஜீ பூம்பாங்கிறார், சம்திங் லைக் that. கதவே திறக்கலை. அப்போ நம்மளை மாதிரி ஒரு ஆள் சாதாரண ஆள் போகிறான். அவன் போயிட்டு மன்னர்கிட்ட கேட்குறான், நான் ட்ரை பண்ணிட்டோமா அப்படின்னு. உடனே அங்கே இருக்கவங்களான்னு சொல்லிட்டு, நாங்களாம் பெரிய பண்டிதர்கள்ரா, நாங்களே திறக்க முடியாமல் கத்திக்கிட்டு இருக்கிறோம், நீ சர்வசாதாரணமாக சாதா சாதாரண ஆள் ஒரு வழி போக்க நீ என்ன கதவை திறந்து போடுன்னு கதவை விடுற அப்படின்னோடனே அவன் சொல்லியிருக்கான், நீங்கள் திறந்துருந்தா பரவாயில்ல, நீங்களே கூட இருந்த குமார் மாதிரி சும்மா தான் இருக்கீங்க, இதில் நான் ட்ரை பண்ணால் உங்களுக்கு என்னடா மோசம் அப்படின்னு இவங்களாம் கத்துறாங்க. அதை எப்படி நாங்களாம் இவ்வளோ பெரிய ஆள் இருக்கிறப்ப நீ சாதாரண ஆள். எப்போதுமே ஒருத்தர் நம்மளை சாதாரண ஆள்னு சொன்னாலே நாம் பெரிய ஆள்னு அர்த்தம். அது நமக்கு தெரிஞ்சிடக்கூடாதுன்னு சொல்லிட்டான். அவன் உங்கள்கிட்ட சொல்லுவான், நீ சாதாரண ஆள், உன்னால் அது முடியாது. சொல்கிறது காரணம் என்னென்னா, அவனுக்கு தெரியும் இவன் வந்தால் செஞ்சு விடுவான். அப்போ அவன் அவன் என்ன நினச்சிக்கிட்டு இருக்கான், சாதாரண நினச்சிக்கிட்டு இருக்கான், நம்ம அதே ஊதி பெருசாக்குவோம். அப்போ இவன் சொல்கிறான், இவங்களுக்கு தான் வந்தால் போனால் லாபம் நட்டம், அவனை பொறுத்த வரைக்கும் லாபமும் இல்லை நட்டமும் இல்லை. இது திறக்கலைன்னா அவன் பாட்டுக்கு நடந்து போக போகிறான். லைஃப்பை ஈஸியாக பார்க்குறவனுக்கு பிரச்சனை இல்லை. அவன் மன்னர் சொல்கிறாரு, அவன் சொல்கிறதும் சரிதான், ஏன்னா நீங்கள் கதவை திறக்கலை, அவன் ட்ரை பண்ணட்டுமே அப்படிங்கிறார். அவன் என்ன பண்ணுறான், விடு விடு விடுன்னு கதவை நோக்கி போகிறான். உடனே எல்லாம் கத்துறாங்க, ஏய் இது எங்களுக்கு தெரியாதா, பூட்டை தொடக்கூடாது, அதான் ரூலு, இது தெரிஞ்சால் நாங்கள் போய் திறந்துட மாட்டோமா அப்படின்னோடனே அவன் சொல்கிறான், ஏன்டா கத்துறீங்க, நான் ஒன்றும் பண்ணலையடா, பாதி தூரம் தான்டா போனேன் உடனேயும் அவன் சொல்லிட்டு மறுபடியும் போகிறான் கதவை நோக்கி. எல்லாம் கத்துறாங்க, ஏய் போகக்கூடாது, எங்களுக்கு தெரியாது, நாங்கள் போக மாட்டோம். அவன் திரும்ப, அமைதியாக இருங்கடா, ஏன்டா கத்துறீங்க, நான் தான் பூட்டை தொடவே இல்லையடா அப்படின்னோடனே திரும்ப எல்லாம் கத்துறாங்க. அவன் கத்த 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 கதவை விட்ட போயிட்டான். போயிட்டு உத்து பார்த்துட்டு திரும்பி திரும்பி பார்க்குறான். எல்லாம் அப்படியே வீடியோ பார்க்குறானு, பூட்டவே இல்லைடா லூசு போயிடலாம் அப்படின்றான். கதவு பூட்டவே இல்லை.
இந்த பூட்டாத கதவுக்கு ஜீபூம்பா போட்டுக்கிட்டு இங்கே பேர் உட்காந்துருக்கோம். நம்ம பல பேர் அப்படித்தான் பக்கத்தில் போய் பார்க்கறதே இல்லை. இதெல்லாம் என் தகுதிக்கு மீறியது, என் அறிவுக்கு அப்பாற்பட்டது, என் குடும்ப சூழலை தாண்டியது, என் வாழ்வியலை தாண்டியது. இந்த உலகத்தில் பெருசுன்னு ஒன்றும் கிடையாது, சின்னதுன்னு ஒன்றும் கிடையாது. நீங்கள் பெருசுன்னு நினைக்கிறது பெருசு, சின்னது நினைக்கிறது சின்னது. நீங்கள் உங்களை பெருசு நினச்சிட்டா அது பெருசு கிடையாது, அது பெருசுன்னு நினச்சிட்டா நீங்கள் சின்னது. You think that you are big, அவ்வளோதான். அப்ரோச் பண்ணுறதுல என்ன நமக்கு என்ன பயம்னா, ஒருவேளை பூட்டை திறக்க முடியாமல் போனால் எதிர்த்து விட்டு மல்லிகா நம்மை கேவலமாக பேசிவிடுமே, நாளை காலை நான் வாகனத்தை எடுத்து செல்லுகிற போது இவன் தான் பூட்டை திறக்காதவன் அப்படின்னு சொல்லிடுவேன். சொல்லிட்டோம், மல்லியாக்கா தானே சொல்லிட்டு போதே, என்ன ப்ராப்ளம்? அக்கா அக்கா உன் வீட்டுக்காரர் கூட பூட்டை திறக்கலக்கா அப்படின்னு முடிச்சுக்க வேண்டியதானே. இதுக்கு இப்படி போட்டு கொமையணும்? Life is so simple. வாழ்க்கையில் நீங்கள் தோற்பதற்காக எடுக்கிற முயற்சியில் பாதி எடுத்தால் கூட ஜெயித்து விடலாம், அவ்வளோதான். நம்ம தோக்கத்தான் இவ்வளோ கஷ்டப்படுறோம். மனிதனுடைய இயல்பு என்பது ஜெயிப்பது தான். கடவுளோ இயற்கையோ ஏதோ ஒன்று உங்களை படைத்திருக்கும் இல்லையா? எது படைத்திருந்தாலும் அது எதற்காக படைத்திருக்கும்? தோக்கிறதுக்காக படைச்சிருக்கோம், ஜெயிக்கிறதுக்கு தானே படைச்சிருக்கோம். கேவலம் மனிதன் தயாரித்த பொருளை வெற்றி பெற வேண்டும் என்று மனிதன் நினைக்கிறான். இந்த மைக்கை தயாரித்தவர் என்ன நினைச்சிருப்பாரு? gopinath பேசினாலும் கேட்கணும், கோபாலு பேசினாலும் கேட்கணும், எவனாவது அங்கே பேசினாலும் இங்கே கேட்கணும், அந்த லெவலுக்கு இருக்கணும். அப்படிதான் அப்படிதான் நினைச்சிருப்பார். மனிதன் கட தயாரிக்கிற பொருளே ஜெயிக்கணும்னு மனுஷன் நினைக்கிறானா? கடவுள் தயாரித்த நீங்க தோத்து போகணும்னா கடவுள் நினைப்பான். ஜெயிப்பதுதான் மனித இயல்பு, தோற்பது நீங்கள் போட்டுக்கொண்ட கட்டு. இது அகக்கட்டு, நாம போட்டது. நடக்காது, முடியாது, அதிர்ஷ்ட கட்டை ஒர்க் அவுட் ஆகாது, அன்னப்பச்சோபல் இது தெரியும். புறக்கட்டுன்னு ஒன்று இருக்குது, அதுதான் பூதாகர கட்டு. அதில் மொதல் கட்டு ஆக ஆபத்தான கட்டு. நீ உருப்பிட மாட்ட அப்படின்னு ஒருத்தன் சொல்லுவான்ல, அவன் பரவாயில்ல, அவன் பரவாயில்ல, அவனாவது இருக்கிறத சொல்லிட்டான், அவனுக்கு தெரிஞ்சது. நாம் உருப்புடுறோம் உருப்பிடலைங்கிறது நம்ம சம்மந்தப்பட்டது. அவன் கோபத்துக்கு அவன் வைத்தறிச்சலுக்கு ஏதோ ஒன்றுக்கு அவன் சொல்லிட்டு போகிறான், நீ உருப்பிட மாட்ட. அவன் கூட பிரச்சனை இல்லை. நீலாம் இவ்வளோ தூரம் வந்ததே பெருசு தெரியுமான்னு ஒருத்தன் சொல்கிறான் பாருங்க, அவன் தான் ஆபத்து. ஏன்னா அது கேட்கவும் நல்லா இருக்கும், சே நம்ம எவ்வளோ பெரிய ஆளு சே அப்படின்னு தோணும். அவர் நம்ம மேலே அன்பால தான் சொல்கிறாப்புல. ஆனால் நம்ம இதை தாண்டி ஓடக்கூடிய கெப்பாசிட்டி நமக்கு இருக்குன்னே தெரியாமல் நம்மளை முடக்குவது அதுதான். நான் எவ்வளோ தூரம் ஓட முடியும்னு நான் தான் தீர்மானிக்கணும், நீ இல்லை. Your opinions can't make me. உங்கள் கருத்துக்கள் உங்களுடைய அபிப்பிராயங்கள் அல்ல நான். நான் என்பது நான் தான். நான் தான் டிசைட் பண்ணணும் நான் ஜெயிச்சனா தோத்தனான்னு. நான் தான் டிசைட் பண்ணணும் நான் வளர்ந்தனா வளரலையான்னு. அடுத்தவன் கிடையாது. அவ இந்த சொற்றொடர்களை மாட்டிக்காதீங்க. இது புறக்கட்டு. இந்த புறக்கட்டு சில நம்பிக்கைகளை நமக்கு உருவாக்குகிறது. சில பேர் பார்த்தீங்கன்னா காரெல்லாம் பந்தா ஓட்டுவாங்க, அடித்து புரட்டுவாங்க ஈஸியாக ரோட்டில். விதவிதமான கார்கள்லாம் வச்சுருப்பாங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு நண்பர் விமானம்லாம் ஓட்டுவார், ஃப்ளைட்டே ஓட்டுவார். அவர் இது மாதிரி இந்த சின்ன ஃப்ளைட்லாம் வச்சுருக்கார். சாகச வீரர். அவருடைய ஆசையெல்லாம் சாகசம் செய்வது அவர் வாழ்வின் பெரும்பகுதி. ஆனால் சைக்கிள் ஓட்ட தெரியாது.
டூ வீலர் ஓட்ட தெரியாது. நான் அவரை கேட்டிருக்கேன், ஏன் யோ டூ வீலர் ஓட்ட தெரில, காரை ரோட்டில் பறக்க விட்ற, ரேஸ் கார் ஓட்டுற, ஃப்ளைட்டு ஓட்டுற, பேராசூட்டில் குதிக்கிற, அப்புறம் இந்த மூஞ்சியில் எதையோ மாட்டிக்கிட்டு நடுக்கடலில் போய் சுறா மீனோடலாம் பேசிட்டு வர, மலையேறுற, என்னமோ பண்ணுற அப்படின்னு அவர் சொன்னார். எனக்கு ஒரு எட்டு வயசு இருக்கிறப்ப எங்கள் மாமா ஒருத்தர் எனக்கு சைக்கிள் கற்றுக் கொடுத்தார். அந்த ஆளுக்கு அன்றைக்கி என்ன வேலையோ தெரியலை, அந்த ஆள் கேர்ள் ஃப்ரெண்டை பார்க்க வேண்டிய அவசரத்தில் இருந்தானா என்ன பிரச்சனை தெரியல. அவன் மூணு தடவை ஓட்டியிருக்கான், பொத்து பொத்துன்னு விழுந்திருக்கான். இந்த ஆள் ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் சொல்லி கொடுத்த ஒரு ஆளை பொறுமை இல்லை. அந்த ஆள் ஒரே வார்த்தை சொல்லிட்டான், உனக்கு சுட்டு போட்டாலும் சைக்கிள் ஓட்ட வராரா அப்படின்ட்டான். பாவப்பட்டவன் அதை நம்பிட்டான். உன்னால் சுட்டு போட்டாலும் சைக்கிள் ஓட்ட வராதுன்னு யாரோ ஒருத்தர் சொன்னதை நம்புனதுனால இன்னைக்கு விமான ஓட்ட தெரிஞ்ச அவனுக்கு சைக்கிள் ஓட்ட தெரில. இது புறக்கட்டு. அடுத்தவர் சொல்லுவதை நம்பாதீர்கள், அது அவன் சொல்லுவது. அவனால முடியாதெல்லாம் உங்களாலையும் முடியாதும்மா. அவனால முடியாதது ஏன் என்னால முடியாது? என்னால் முடிந்தது எனக்கு முடியும். புறக்கட்டுகளை முதலில் தவிருங்கள். அதுக்கு ரொம்ப முக்கியமான மூணாவது முக்கியமான மேட்ரு இருக்கு. தேவையில்லாத டாக்ஸிக்கான ஆளெல்லாம் தூக்கி முதல்ல போடுங்க, அது ரொம்ப முக்கியம். லைஃப்பில் பெரிய பிரச்சனை என்னன்னா, சுமையை முழுக்க தூக்கி வச்சுட்டே சுமக்க முடியாமலே நடக்கிறது. வீண் பாரங்களை சுமப்பது தான் வாழ்க்கையுடைய பெரிய சிக்கல். ஒரு இங்கிலீஷில் ஒரு அழகான ப்ராவர்ப் சொல்லுவான், if it cost your peace it's too expensive அப்படிமா. எது உங்கள் மன நிம்மதியை குலைக்கிறதோ அது ரொம்பவும் காஸ்ட்லியானது அப்படிங்கிறான். ஏன்னா மன நிம்மதி தான் பெருசு. Profit is bigger than profit is lesser than your peace. Peace தான் ஃபர்ஸ்ட், மன அமைதி தான் முக்கியம், ப்ராஃபிட் இல்லை. சக்ஸஸை விட மென்டல் ஹெல்த் தான் முக்கியம். அடுத்தவனை ஜெயிக்கிறத விட அமைதி தான் முக்கியம். ஏன்னா மனசு அமைதியாயிட்டா அடுத்தவனை ஜெயிக்கிறது சாதாரணமாயிரும், அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. அப்போ இந்த மென்டல் பீஸை டிஸ்டர்ப் பண்ணுறவனை நம்ம என்ன பண்ணுறது? அவனை திருத்தணும், முடியாது. அது மைண்ட் செட். சில பேர் எப்போதும் இளவாக பேசுவாங்க, பார்த்துருக்கீங்களா இல்லையா? காலையில் எந்திரிச்சு ஃபோனை போட்டு தர்த்தரமாக பேசுவாங்க. ஏன்டா இவன்கிட்ட பேசணும்னு இருக்கும். அவன் ஃபோன் பண்ணால் எடுக்காதீங்க, வேற என்ன பண்ண முடியும்? அந்த திருத்துற காலம்லாம் முடிஞ்சு போச்சு. சில பேர் எப்பொழுதுமே அந்த வீ தங்களுடைய வலியை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. பாவம் புலம்புறாங்க, இல்லைன்னு இல்லை. நம்ம என்ன நினைக்கிறோம், ஏதோ புலம்பிட்டு போகிறான். இல்லை, அவன் உங்களுடைய எனர்ஜியை ட்ரைன் அவுட் பண்ணிக்கிட்டே இருக்கான். நீங்கள் உற்சாகமாக தொடங்கும் ஒரு நாளை ஒற்றை வரியில் அவரால் கொல்ல முடியும். This people call energy suckers அப்படின்னு சொல்கிறான். நீங்கள் எனர்ஜியோடு இருக்கீங்களே, அந்த நாளை கொல்லும் திறன் அவர்களிடம் இருக்குது. அவன் சுற்றி வளைச்சு உங்களை எது சோகமாக்குமோ அதை லைட்டாக சொல்லிட்டு போயிடுவாங்க. தெரியும், இதை சொன்னால் ஹர்ட் ஆவான், சொன்னால் சங்கடப்படும். ஆனால் பச்சாபத்தோடு தாபத்தோடு பேசுவதை போலவே இதை உங்கள்கிட்ட சொல்லுவாங்க. These are all toxic people, don't do that. இப்போ உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஒருத்தவர் டி டுவெண்ட்டியில் கிரிக்கெட் விளையாடுறாரு, இப்போ விராட் கோலின்னு வச்சுக்கோங்களேன். உள்ளே இறங்குறாரு. உள்ளே இறங்கல கமெண்டேட்டர் சொல்கிறாப்புல, இன்னைக்கு வந்து நூறு அடிக்க போறாரு பாருங்க, டி டுவெண்ட்டி வரலாற்றில் ஒரு புதிய சகாப்தத்தை விராட் கோலி படைப்பார் அப்படிலாம் சொல்லல. நீங்கள் இங்கே உட்காந்து கடலூரில் அந்த ஃப்ரெண்டோட டிவி பார்த்துட்டு இருக்கீங்க. அவன் ஒரு வார்த்தை சொல்லுவான், பாரு இன்னைக்கு ஃபஸ்ட்டு பாலே அவுட் ஆயிடுவான்.
ஃபஸ்ட்டு பாலே அவுட் ஆயிரும் அப்படின்னு நீங்கள் நீங்கள் விராட் கோலி ஃபேனாக இருப்பீங்க. நீங்கள் என்ன பண்ணுவீங்க? பட்டு நான் வாயை பொத்துவீங்க இல்லையா? சி, அவனுக்கு கிரிக்கெட்டே தெரியாது, அவனுக்கு விராட் கோலிக்கு சம்மந்தமே இல்லை. ரெண்டாவது நம்ம டீ வாங்கி கொடுக்குறோம்னு சொன்னதுனால வந்து வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கான். இப்போ இவன் சொல்லி என்ன ஆயிர போது, ஏன் அவன் வாயை பொத்துறீங்க? நம்ம மைண்ட் என்ன சொல்லுதுன்னா, இந்த தரித்திரம் முடிச்சவன் பேச்சு பளிச்சிருமோன்னு பயந்து அவன் வாயை பொத்துரும். விராட் கோலிக்கு அவனுக்கு சம்மந்தம் இல்லை, ஒரு மாபெரும் வீரன். சம்பந்தம் இல்லாத விராட் கோலியவே இந்த தரித்திரம் முடிச்சவன் பேச்சு காலி பண்ணிருமுன்னா கூடவே உட்காந்துருக்கிய செவ்வாழ நீ என்ன ஆவ? Avoid toxic people. It is a habitual. அவங்களுக்கு அது ஒரு பழக்கம், புலம்பிக்கிட்டே இருப்பாங்க. வாழ்க்கை எவ்வளவு நல்லதாக இருந்தாலும் மோசமானதுன்னு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. மனுஷவெல்லாம் கெட்டவன்னு சொல்லிகிட்டே இருப்பான், உறவெல்லாம் மோசம்னே சொல்லிட்டு இருப்பான், நல்லவர்களே இல்லை என்று சொல்லி கொண்டிருப்பார்கள். எல்லோரும் நம்மை காயப்படுத்தவே பிறந்திருக்கிறார்கள் என்பார்கள். துரோகம் எல்லோரும் இழைப்பதாக சொல்வார்கள். அவர்கள் ஒரு கட்டத்துக்கு மேலே அது உங்களுக்கு ஒரு ஹேபிச்சுவல் ஆகிடும். உலகத்தின் மீது வெறுப்போடு இருப்பார்கள். நீங்கள் சரி ஏதோ புலம்புறான் புலம்புறான், அதை அவங்க மண்டையில் ஏற்றுறான். It's an influence, it is an influence. உடம்புக்குள்ளே போகிறதுக்கு நீங்கள் எப்படி ஒரு நியூட்ரிஷன் லேபிள் வச்சுருக்கீங்களோ, புரோட்டா சாப்பிட்டா மறுநாள் காலையில் கக்கா போகிறப்ப கஷ்டமாக இருக்கும் அப்படின்னு ஒரு கணக்கு இருக்குல்ல. ஏன்னா பெரும்பாலும் அந்த கணக்கு வச்சுருக்கோம். ரொம்ப உரப்பாக சாப்பிட்டா நெஞ்சே எரியும் அப்படின்னு ஒரு கணக்கு வச்சுருக்கோம்ல. அதிகமான ஆயில் ஊற்றி சாப்பிட்டா எனக்கு ஒத்துக்காதுன்னு ஒரு கணக்கு வச்சுருக்கோம்ல. நீங்கள் ஒரு ஃபுட் ப்ராடக்ட் எடுக்கிறீங்க, அதில் ஒன்று போட்டிருக்கான் லிஸ்ட்டு, இதில் இவ்வளோ ப்ரோட்டீன் இருக்குது, இவ்வளோ கார்போஹைட்ரேட் இருக்குது, இதில் இந்த இது இருக்குது, இந்த இது, இதுக்காக பேர் நியூட்ரிஷன் லேபிள்னு பேர். இந்த நியூட்ரிஷன் லேபிள் உணவுக்கு இருக்குது, அது உடம்புக்குள்ளே போகுது. மனசுக்கு இருக்கா? You should have some nutrition label. மனசுக்குள்ளே என்ன போகுதுங்கிறத நீங்கள் ஃபில்டர் பண்ணணும், இல்லைன்னா அது மனசுக்குள்ளே தங்கிரும். ஒரு மாதிரி பாரமாக இருக்குது அப்படி இருக்கா, ஐயோ அப்படி இருக்குல்ல. இதெல்லாம் தேவையில்லாத குப்பையை வாங்கினதான். உங்கள் மனசு ஒரு குப்பை தொட்டி, அதை குப்பரை கவுத்துவீங்க. ஏற்கனவே நம்ம குப்பையே நிறையா இருக்குது, பூரா அப்பையிலும் போகிறவன்லாம் போட்டு போட்டான் அந்த குப்பை தொட்டி நாரும். உங்கள் மனசு ஒரு குப்பை தொட்டி. Don't allow the wrong influential people to engage in your life. உங்கள் வாழ்க்கையில் தவறான செய்திகளை தொடர்ச்சியாக உங்களிடம் சொல்லிக் கொண்டிருப்பவர்களை உங்களோடு பக்கத்தில் வைத்துக் கொள்ளாதீர்கள். முடிஞ்ச வரைக்கும் அவாய்ட் பண்ணுங்க.
கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்.